ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஃபுல் காம்பவுண்டுக்குமே சேர்த்தி நான் ஒருத்தி தான் இருக்கேன். இப்போதைக்கு மூணு வீட்லேயும் சேர்த்தி நான் ஒருத்தி தான் இருக்கேன், தனியாக இருக்கேன். தனிமை வந்து எவ்வளோ கொடியதுன்னு சொல்லிட்டு இந்த ஒரு வாரமாக பார்த்துட்ருக்கேன். என்னென்னா, எங்கள் பசங்களெல்லாம் வந்து வெக்கேஷனுக்காக ஊரில் விட்டுட்டு வந்திருக்கேன். ஒருத்தராவது வாங்கடான்னு சொல்லி கூப்பிட்டேன். மூணு பேரும் வந்து என்னைய பேக் பண்ணுறதுலேயே தான் குறியாக இருந்தாங்க. நாங்கள் ஆயா வீட்லேயே இருந்துக்கிறோம், ஒருத்தரும் வரலைன்னு சொல்லிட்டாங்க. சரி, எனக்கு வந்து தம்பிங்க ஸ்கூலில் வந்துட்டு கொஞ்சம் போனஃபைட் சர்டிஃபிகேட் வாங்குகிற வேலை இருந்ததுன்னு சொல்லிட்டு நான் வந்து வந்துட்டேன். ஹஸ்பண்டும் வந்துட்டு ஒன் மந்த்துக்கு அப்புறம் குஜராத்லேருந்து வராங்க, வீட்டு சாவியெல்லாம் என்கிட்ட இருக்குதுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். பார்த்தோம்னா பசங்க இல்லாமல் ஒரு ரெண்டு நாள் வந்துட்டு வேலை அது இதுன்னு ஓடிடுச்சு. ஆனால் வந்துட்டு திருப்பி அவங்க இல்லாமல் வந்துட்டு நம்மளுக்கு பொழுதே போக மாட்டேங்குது. இருந்தால் கைக்குள்ளேயும் கால்குள்ளேயும் ஏதாவது ஒன்று கேட்டுக்கிட்டே சுற்றிட்டே இருப்பாங்க. பார்த்தோம்னா வந்துட்டு பயங்கர போர் அடிக்குது. அவரும் கிளம்பி ஆஃபீஸ் போயிடுறாங்காட்டிக்கு சரின்னு சொல்லிட்டு தம்பி ஸ்கூல்லேருந்து வரையில் டேபிள் ரோஸ் வந்து நிறைய கலர் கலராக வச்சுருந்தாங்க. சரி, அதை கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து வச்சு பார்ப்போம், மழைக்காலம் தொடங்குறவங்கள வச்சோம்னா வளர்ந்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நிறைய கலர்ஸ் வந்து ஒரே பெரிய பாட்டில் வந்து வச்சுருந்தாங்க, நல்லா இருந்தது. பிங்க்கு, எல்லோ, அது ஒரு மாதிரி டார்க் வாடாமல்லி கலரில் ரெட்டு, அது மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. சரி, வச்சு பார்ப்போம் வளருதா இல்லையான்னு சொல்லிட்டு எப்போ நான் வந்து டேபிள் ரோஸ் வச்சாலும் அது என்னமோ என் கைக்கு வந்து வர்றதே இல்லை. ஒரு நப்பாசை தான் வச்சு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த லீவில் வந்துட்டு அக்கா வீட்டுக்கு, மாமியார் வீட்டுக்கு எல்லா பக்கமுமே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தாச்சு. இன்னும் எல்லோரும் வந்துட்டு இங்கே ப Kerala வர்றேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க லீவு முடியறங்குள்ளே. அதனால் வந்துட்டு வந்து வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு, பசங்களும் வேறு இல்லையா போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக க்ளீனிங் ஒர்க்கு தான் ஓடிட்டே இருந்தது. அந்த டைமில் பார்த்தோம்னா ரொம்ப என்ன சொல்கிறது, ஆளுங்க யாரும் இல்லைனாலும் நம்ம பழைய கால நினைவுகள் எல்லாமே வந்து யோசித்து யோசிச்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதுபோல் கல்யாண டைமில் நடந்தது, அந்த டைமில் வந்துட்டு யாருமே இல்லாமல் தனியாக சென்னையில் வந்துட்டு கஷ்டப்பட்டது. தம்பி பிறந்தப்போவுமே வந்துட்டு ரொம்ப குட்டி பையனாக த்ரீ மந்த் இருக்கையிலேயே வந்துட்டு நான் தூக்கிட்டு ஊருக்கு போயிட்டேன். அம்மா கொண்டு வந்து விட்டுட்டு வந்துட்டாங்க. த்ரீ மந்த்லேருந்தே வந்துட்டு நானே தான் வந்து பெரியவனையும் பார்த்தேன், சின்னவனையும் பார்த்தேன். அது பாப்பாவுக்கு இன்னும் ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. பிறந்து ஒரு டென் டுவெண்ட்டி டேஸ் தான் வந்துட்டு ரெஸ்ட்லேன்ட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா பார்த்தா டுவெண்ட்டி டேஸ்லேருந்தே நானே தான் வந்து ஃபுல்லாக வந்து பாப்பா தம்பிங்க ரெண்டு பேரும் வந்துட்டு கேர்டேக் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா மா அந்த பிறந்த தேர்டு டேவே வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி சேலம்லேருந்து மதுரைக்கு அவர் தேர்டு டேவே கொண்டு வந்து எங்களை அம்மா வீட்டில் விட்டுட்டு அவர் மதுரை போய் ஜாயின் பண்ணிட்டாரு. அதனால் அவரும் வந்துட்டு ஒன் மந்த்து அங்கே வீடெல்லாம் பார்த்து செட் பண்ணிட்டு தான் வந்து இங்கேருந்து கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு எல்லாமே பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த இதெல்லாமே மனசுக்குள்ளே ஓடிட்டே இருந்தது. பார்த்தோம்னா பாப்பாவுக்கு தான் வந்து இருக்கிறதுலே ரொம்ப ஒரு டஃபஸ்ட்டு பீரியடாக இருந்தது. அவள் வயிற்றுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான் வந்துட்டு நான் நார்மலாக அப்படி இப்படி இருந்தேன் ரெஸ்ட்டாக. ஆனால் வந்துட்டு பிறந்ததுக்கப்புறம் பார்த்தா சேர்த்தி வச்சு மூணு குழந்தைங்களையும் தனியாகவே பார்த்து மேனேஜ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. நிறைய வந்துட்டு ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணேன் தனியாகவே இருந்து. அப்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு லெவன்த்து மந்த்து அந்த மாதிரியே வந்துட்டு கொரோனாவும் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சா. அப்புறம் முடிஞ்சது சோழின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே தான் வந்து அடைஞ்சாச்சு. அந்த டைமில் என் பசங்க ரெண்டு பேருமே வந்து பாப்பாவை வளர்க்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. உங்களோட டெலிவரி எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். உங்களுக்கெல்லாம் எவ்வளோ கிட்ஸுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எந்த மாதிரி வந்துட்டு ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு. என்னோடய மூணு டெலிவரி டைமே வந்துட்டு நான் நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேஸ் பண்ண மாதிரியே இருந்தது. ஹஸ்பண்ட் அவர் எதுவுமே இது பண்ண மாட்டார். ஆனால் மற்றபடி வந்து ரொம்ப ஒரு ப்ரெஷராகவே ஓடிட்டு இருந்தது. ஒரு ப்ரெக்னென்சி கூட எனக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு சந்தோஷமாக போச்சுன்னு அப்படிங்கிற மாதிரியே சொல்ல முடியாது. பாப்பாவுக்கும் கூட தேர்டு ப்ரெக்னென்சி ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்தேன். ஆனால் வந்துட்டு அது பொண்ணா பையனான்னு தெரியிற வரைக்கும் வந்துட்டு ரொம்ப ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்லேயே தான் இருந்தது. ஏன்னா ஃபஸ்ட்டு ரெண்டும் பையன், மாமியாருக்கு மூணு பையன், அதனால் மருமகளுக்கும் மூணு பையனாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு புரணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பை காட்ஸ் கிரேஸ் வந்து பாப்பா வந்து பிறந்துட்டா.